அங்கு தேசத்தினுடைய அதிபதி கர்ணன். கேளுங்கள் குருப்பெரியவர்களே, என்னுடைய அண்ணன் யார் இப்போ? அனைத்து ராஜர்கள் சொன்னார்கள், அவர் அந்நிய தேசத்திற்கு அரசன். எந்த வாயான தாய் தகப்பன் உள்ளவர்கள் அரசன் தான் இங்கே இருக்க வேண்டும் என்று சொன்ன வாயால் என் அண்ணன் இன்று அரசன் என்று சொல்லிவிட்டீர்களே. இப்போது என் அண்ணன் இந்த சபையில பங்கெடுக்க உரிமைகள் உண்டா இல்லையா? சபா உண்டு. ஆகட்டும் அண்ணா, அங்கு தேசாதிபதி என்ற முறையிலே இந்த வெள்ளை அரங்கேற்றத்தில் நின்று கொள் என்று சொன்னார். அப்போது நான் என்ன செய்தேன்? எழுந்து நின்று அர்ஜுனன் நேராக அன்பு கோட்டத்து பக்கத்தில் இருக்கான். என்னுடைய திறமைகள் என்ன? பின்புறமாக நின்று கொண்டு
அழிந்து விழுந்தது.
கோட்டங்கள் அனைத்தும் பேர்களும் சபாஷ் கர்ணன் வில்லில தேர்த்துவிட்டவன் கர்ணன் என்று சொல்லி எனக்கு ஆரவாரம் சூட்டினார்கள். அன்று நாளையில் என்னுடைய கௌரவத்தை பாதுகாத்த என் உடன்பிறவாத என் தம்பி துரியோதனன் கொடுத்த நாடு, என் தம்பி துரியோதனன் துரியோதனன் என்று சொல்வதற்கு பதிலாக அங்க தேசத்தை என் மனதில் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். அதுதான் என் தம்பி கொடுத்தது.
ஓ, சரியா போச்சு மகாராஜா.
வேற எதுவும் ஆமா, பயந்துட்ட
ஓ, இல்ல இல்ல இல்ல. மகாராஜா.
என்ன என்னுடைய நாட்டுக்கு தேவையில்லை சொல்லியிருக்கிறேன். மற்ற விஷயம்
இந்த லைட்டு இது எதுக்கு மோட்டர்லாம் கூட இது எடுக்குதா?
அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றணும்.
இப்போ நான் ஆடும்போது லைட் எரியுது வச்சு அப்போ இதே மாதிரி எடுத்துட்டேன். எனக்கு அப்படியே கண்ணு பிடுங்கிருச்சு.
ஏன்
அந்த மாதிரி மூஞ்சி மட்டும் பேச சொல்லு, ஒரு சிங்கமாக இருக்காருன்னு.
அவர் பேசும்போது மயக்கட்டு வந்து நிற்கிறார். கொஞ்சம் ஒதுங்கி நிற்கல, அப்பதான் மூஞ்சி பேச தெரியும்.
நான் கூட மைக்கா நின்று பேசக்கூடாது.
கொஞ்சம் பக்கம் நிற்கா போதும்.
என்னடா இது?
மகாராஜா, என்னாலையும் சொல்லாத வார்த்தையை சொல்லிவிட்டீர்களே மகாராஜா.
மந்திரியாரே, ஆச்சரியம். மந்திரி, என்னாலேயே சொன்னாத வார்த்தை தாங்கள் என்று சொல்லிவிட்டீர்களே.
மகாராஜா, தாங்கள் சொல்லிவிட்டீர்களே.
யார் நானா?
ஆமா மகாராஜா, உன் வாயால் சொல்லிவிட்டீர்களே.
ஒருபொழுதும் சொல்ல மாட்டேன்.
மகாராஜா, கதிரவன் என்ற மைந்தன் என்று சொல்லிவிட்டீர்களே மகாராஜா.
என்ன வார்த்தை சொல்லிவிட்டேன்? என்று
கதிரவன் என்ற மைந்தன் சொல்லிவிட்டீர்களே.
கதிரவன், கதிரவன், கதிரவன் என்ன வார்த்தை சொல்லிவிட்டேனா?
ஆமா ஆமா மகாராஜா. ஆமா.
ஆமா.
அம்மா, ஏம்மா என்னை உயிரோடு இப்படி கவனிக்கிறாய்? உனக்கே தகுமம்மா.
இப்படி ஆட்டுன்னு என்ன பண்ணுறது?
என் தாயிருந்தும் நான் இந்த தாயில்லை என்று புலம்பலாகிறேன் அம்மா. நான் நாதானே கதிரவன் என்ற மைந்தன் என்று சொல்லிவிட்டேனா அம்மா? சொல்லிவிட்டேனா? சூரிய மரபுதானுமே அந்த சூரிய மரபுதானோ சோர்ந்து நனைந்து போற்றோ நாளையே வருகாலத்தே
நிற்கிறதெல்லாம் மலைக்கு நேரம் நிற்கிறாரு, மூஞ்சி மறைக்குது. இதெல்லாம் மறைக்க நவுத்தி
சூரிய குந்தியார் கர்ணங்கானோ அந்த குவலாயத்தால் மடியாளாக்கோ. அம்மா, என்னை ஈண்டெடுத்த என் தாயே, என் இடனை சந்திக்கிற போது எனக்கு சத்தியவாணி அம்மா, சத்தியவாணி. மகனே கர்ணா, கண்ணே கர்ணா, எனக்கு மூன்று வரத்தை கொடுடா என் மகனே என்று கேட்டியம்மா. நான் கேட்கும் போதெல்லாம் தாய்க்கு நான் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். உனக்கு என்னம்மா வர வேண்டும் என்று கேட்டேன். மகனே கர்ணா, யாருக்கும் என்னைக்குமே சூரிய பகவான் உன் தந்தை என்பதை என்னைக்குமே சொல்ல வேண்டாம் மகனே, உன் உயிர் வரைக்கும் சொல்ல வேண்டாம்.
நான் சொல்ல மாட்டேன் தாயே. என் தாயினுடைய மானத்தை நான் பாதுகாத்தேன் என்று சொன்னேன் அம்மா. இரண்டாவது வரமாக குந்தியாகிய நான் தான் உன்னுடைய தாய் என்று கண்டிப்பா சொல்ல வேணடா கண்டி. கேட்ட வரத்தை நான் கொடுத்தேன் அம்மா. அம்மா, இந்த நாளில் மகனே என்னைக்கு உன்னுடைய தந்தையார் பேர் உன் வாயால் சொல்றையோ அன்றைக்கே உனக்கு மரணமடா என் மகனே என்று எனக்கு வரமளித்த என் தாயே. இந்த நாளையில் என்னை அறியாமல் தன்னைய மரணம் எனக்கு மரணமாயிருக்கும் அம்மா. நான் நெருங்கி விடுவேனா என்று அம்மா நான் சொல்லவில்லை தாயே. என்னையும் மறந்து என் நாவால வந்து விட்டது. மன்னித்து விடம்மா, மன்னித்து விடு. மந்திரியாரே, நான் கதிரவன் என்ற மைந்தன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை தன்னுடைய செவியால கேட்டீர்களா?
மகாராஜா, என் செவியால் கேட்டுவிட்டேன் மகாராஜா. மகாராஜா, ஆமா, இந்நாள் வரையும் உன் அறியாமலே இருக்கிறேன்.
இந்த வார்த்தை உன்னோடு இருக்கட்டும். மந்திரி, என்னுடைய தந்தை சூரிய பகவானா என்று கேட்டுவிட்டாய்.
ஆமா ஆமா மகாராஜா.
மந்திரியாரே,
மகாராஜா,
போக போக என்று முழுவதும் என்னுடைய இறமையான நான் யாருக்கு மகன், யாருக்கு நான் மகனாக இருக்கிறேன் என்று தாங்கள் அறிய வேண்டும்.
ஆமா ஆமா, ஆகட்டும்
அப்படி இருந்தால் மந்திரியாரே, நான் யார் என்பதை அறிய வேண்டும்.
மகாராஜா, ஆகட்டும்.
நடந்ததை போக தெரிந்து கொள். அப்படி இருந்தாலும் இந்த அங்குஜாசம்
மகாராஜா,
என்னுடைய பெருமைகள் என்ன?
என்ன?
யார் வந்து எப்படி கேட்டாலும் இல்லை என்று சொல்லாதபடிக்கு வாரி வாரி கொடுக்கக்கூடிய தான கர்ணன்டா.
ஆமா ஆமா, ஆனக்காரன் யாரு வந்து கேட்டாலும்
குடைவள்ளல் குடைவள்ளல் என்ன?
மகாராஜா, ஆமா, வாரி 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 கொடுக்குறேன்றியா? யாரு சொத்து வாரி கொடுக்குறா? யாரு சம்பாதிச்சது? உங்க பாட்டி சம்பாதிச்சதா? இல்ல உங்க பாட்டி சம்பாதிச்சதா? இல்ல உங்க மூதாதி சம்பாதிச்ச சொத்தா? யாரு வீட்டுல வாரி வாரி கொடுக்குற?
ஒரு நாளும் கூட இந்த வார்த்தை எனக்கு எதிராக பேசவில்லை.
ஆமா, இல்ல.
நான் யாரு முன்னில் முடிச்சு வந்தனோ தெரியல.
ஓஹோ, ஆமா,
வந்த போது இருந்து ஏட்டிக்கும் ஒட்டியாக பேசிக்கொண்டே இருக்கிறியே.
மகாராஜா,
அங்கு தேசத்தில் வாரி வாரி கொடுக்கக்கூடிய பொன்பொருளோ யாருடைய பொருள்?
யாருடைய பேரு?
உங்களுடைய பொருளா?
ஆமா, ஆமா.
யாரு வாரி கொடுக்கிற? மந்திரியாரே, யாருடைய பொருள் தெரியுமா?
ஓய், யார் யார்?
என்னுடைய சமையான பொருள் அங்கு தேசத்தில் கொண்டு வந்தான்.
ஆமா, ஓஹோ,
வேகமாக என்ன மகாராஜனே, வாங்க தம்பி துரியோதனா, என்ன விஷயம்?
பாருங்கள். ஓஹோ, ஆமா, ஓடி வருகிறார்.
ஏன் இப்படி வருகிறாய்?